Hi friends, Mahanadi serial next promo இந்த மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ விஜய்க்கு அகேன்ஸ்டாக எல்லாருமே தீர்ப்பு சொல்கிறாங்க. இப்போ உடனே வெண்ணிலா போயிட்டு விஜய் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், உங்களுக்கு எதிராக வந்து தீர்ப்பு சொல்ல வச்சது நான் தான். ஆனால் நானே உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து வாக்கு கொடுக்குறேன். இந்த பிரச்சனையிலிருந்து ஒட்டு மொத்தமாக நீங்கள் விலகி வந்துடுவீங்க. தயவு செஞ்சு இதுக்கு நீங்கள் ஓகே சொல்லணும்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல வெண்ணிலான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எதுவும் வந்து சொல்லாத, நான் என்ன சொல்லணும் அதுபடி நடந்துக்கோ. என்னுடைய கழுத்தில் நீ ஒரே ஒரு மஞ்சள் கயிறு கட்டு, அடுத்த நிமிஷமே இந்த பிரச்சனையெல்லாம் தூசா உன்னை விட்டு போயிடும்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் கோவப்படுறாங்க. அதுக்கு வேற ஆளை பாரு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படிப்பட்ட கேவலமான வேலையை பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. எனக்கு இந்த ஜென்மத்தில் பொண்டாட்டினா அது காவேரி மட்டும்தான், அவளை தவிர நான் வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். இந்த விஷயம் உனக்கே தெரியும், தெரிஞ்சு நீ இப்படி பண்றது தப்பு இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க பாரு விஜய், எனக்கு நீ வேணும், அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலையும் போகுவேன்னு நல்லா சொல்கிறாங்க. வெண்ணிலா, நீ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருப்ப, நான் வந்து உன்னை நினச்சது வேற, கடைசியில் நீ வந்து உன்னை ஏன்டா குணப்படுத்தணும்னு நினைக்கிற அளவுக்கு நீ பண்ணிட்டு இருக்க, எல்லாம் உன்னால தான் விஜய்ன்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட என்ன முடிவு எடுக்க போகிறாங்க நம்ம விஜய்ங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.